எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. விருச்சிகத்துல பிறந்தவங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தருகிற கேது மகாதசையை பத்தாங்க நாங்கள் பார்க்க போறோம். ஏன்னா கேது அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பற்றற்று தன்மையை தருகின்ற கிரகம் தான் கேது, சரிங்களா? கேது அவ்வளவு எளிதில் நன்மையை தர மாட்டார் நிறைய பேருக்கு, சரிங்களா? சில பேருக்கு மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். சில பேருக்கு சாதகமற்ற விஷயங்களை அதிகப்படுத்தி கொடுப்பார். ஸோ உங்களுக்கு சாதகமா இருக்குமா இல்லை சாதகமற்ற விஷயங்கள் நடக்குமான்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி, விருச்சிக ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். விருச்சிக ராசி கால புருஷனுக்கு எட்டாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்துல விசாகம் நாலாம் பாதமும் அனுஷம் நான்கு அட்சர பாதங்களையும் கேட்டை நான்கு அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த விருச்சிக ராசி. விருச்சிகத்துல வந்து பாத்தீங்கன்னா விசாகத்துல பிறந்தவங்களுக்கு கேது தசை எப்ப ஆரம்பிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது வயதுக்கு மேல கேது தசையானது தோராயமா ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி அனுஷத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு முப்பத்தைந்து வயதுக்கு மேல தோராயமா கேது தசையானது ஆரம்பிக்கும். அதே மாதிரி கேட்டையில பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினேழு வயசுக்கு மேல இந்த கேது தசையானது ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். கேது அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா ஞானக்காரகன். இந்த கேதுவுடைய ஆதிக்கம் எத்தனை வருஷம் அப்படின்னு பார்க்கும்போது ஏழு ஆண்டுகள் ஒரு மனிதன் வந்து கேதுவுடைய ஆதிக்கத்தின் கீழே வரான். ரொம்ப ரொம்ப கம்மியான வருஷம் கேதுவுக்கு தான். அதாவது இருக்கிறதுலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லீஸ்ட் சூரியன் தான். சூரியனுக்கு ஆறு ஆண்டுகள், ஆனா கேதுவுக்கு ஏழு ஆண்டுகள், அவ்வளவுதான் விஷயம், சரிங்களா? இந்த நவகிரக வரிசையில வந்து பாத்தீங்கன்னா அதிக பலம் பொருந்திய கிரகம் வந்து கேது தான். சூரிய சந்திரர்களான ஒளி கிரகங்களை விட இந்த ராகு கேதுக்களை அதிகமான பலத்தை கொடுத்துருக்காங்க. அந்த ராகு கேதுக்குள்ளேயும் நீங்க பாத்தீங்கன்னா ராகுவை விட கேது தான் அதிக பலம் பொருந்திய கிரகம். இந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா கரும்பாம்பனும் கேது வந்து பாத்தீங்கன்னா செம்பாம்பனும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டார்க்கான அடர் இருட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். கேது வந்து பாத்தீங்கன்னா அந்த இருட்டினுடைய வளைவு பகுதியான ஒளியும் இல்லாத இருளும் இல்லாத தன்மை, அதாவது செம்பாம்பு அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் இதுதான், சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த ராகு கேது நட்சத்திரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஞானிகள் வந்து பிறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா திருஞான சம்பந்தமும் சரி, திருவாசகரும் திருநாவுக்கரசரும் சரி, மாணிக்க வாசகரும் சரி, அப்புறம் வந்து சுந்தரரும் சரி, இந்த ராகு கேது நட்சத்திரம் தான் பிறந்திருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தர் வந்து பாத்தீங்கன்னா வைகாசி மூலத்திலையும், திருநாவுக்கரசர் வந்து பாத்தீங்கன்னா சித்திரை சதத்திலும், அதே மாதிரி சுந்தரர் வந்து பாத்தீங்கன்னா ஆடி சுவாதியிலையும், மாணிக்க வாசகர் பாத்தீங்கன்னா ஆணி மகத்திலையும் வந்து பிறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஞானத்தை பெற்றவங்க, சரிங்களா? இவங்க எல்லாருமே இந்த ராகு கேது நட்சத்திரத்தை நட்சத்திரத்தை தான் பிறந்திருக்காங்க, சரிங்களா? நீங்க நிறைய வந்து பாருங்க, வாழ்க்கையில எல்லாத்தையும் துறந்து ஒரு ஞான மார்க்கத்துக்கு நோக்கி போறாங்க அப்படின்னாவே அவங்க ஜாதகத்துல கேது வந்து வலுத்திருக்கு அப்படின்னாவே அர்த்தம், சரிங்களா?
அதே மாதிரி இந்த கேதுவுக்கு வந்து உகந்த இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்பம், விருச்சிகம், கன்னி இந்த இடங்கள்ல கேது அமரும் போது அவருக்கு நல்ல பலனை கண்டிப்பா கொடுக்குறார் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குருவின் வீடுகளான தனுசு மீனத்திலையும் அவர் இருக்கும்போது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குறார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கேது வந்து ஒரு ஜாதகத்துல வலுத்துறார் அப்படின்னா முழுக்க முழுக்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அந்த ஜாதகரை வந்து உட்புகுத்தி அதுல ஒரு ஏற்றத்தை கேது கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. முக்கியமா உண்மைகளையும் ரகசியங்களையும் சூட்சமங்களையும் வந்து உணர்கின்ற ஒரு தன்மையை கொடுக்கின்ற ஒரே கிரகம் கேது தான். கேது உங்க ஜாதகத்துல வலுத்துட்டாவே மற்றவங்களுக்கு தெரியாத நிறைய ரகசியங்கள், நிறைய விஷயங்களோட நீங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. எதையுமே ஈஸியா புரிந்து கொள்ளக்கூடிய, தெரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை வந்து கேது வந்து உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஞ்ஞானியையும் சரி ஒரு மெய்ஞானியையும் சரி உருவாக்குறவர் இந்த கேது மட்டும்தாங்க. அதாவது புதனோட கேது சேர்க்கை பெறும்போது அந்த ஜாதகர் வந்து விஞ்ஞானியாகவும், கேதுவோட குரு அல்லது சனி சேர்க்கை பெறும்போது அந்த ஜாதகர் வந்து மெய்ஞானத்தை உணர்கின்ற மெய்ஞானியா வந்து உருவாகிறார் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிகமா வந்து இந்த கேதுடைய தாக்கம் இருக்கு. அதே மாதிரி விஞ்ஞானத்தையும் இந்த கேதுடைய தாக்கமானது இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கேது வலுப்பெற்று ஒரு சுபகிரகங்கள் தொடர்பு பெறும்போது கண்டிப்பா அந்த ஜாதகர் வந்து நிறைய விஷயங்களை மற்றவங்களோட அதிகமாவே தெரிந்து வைத்திருப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. ஆனா வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க, நிறைய தெரிந்து வைத்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து கேதுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் வந்து ஓரளவுக்கு வலுவா இருக்கணுங்க அட்லீஸ்ட், சரிங்களா? அட்லீஸ்ட் அந்த கேதுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஒரு சுபகிரக பார்வையிலோ ஒரு சுபகிரக சேர்க்கையிலோ இருந்துச்சுன்னா கண்டிப்பா கேது ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த ராகுவும் சரி கேதுவும் சரி வீடு கொடுத்தவனுடைய தன்மையை அப்படியே வந்து பிரதிபலிப்பாங்க. அதை வந்து ராகு மிகைப்படுத்தி கொடுப்பாருங்க, கேது வந்து ஒரு சுருக்கி கொடுப்பாரு. அதுதான் விஷயம், அவ்வளவுதான் விஷயம். ஆனா நிச்சயமா ரெண்டுமே பலன்கள் கிடைக்கும், நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனா கிடைக்கிற வழிகள் தான் வித்தியாசமா இருக்கும். முறையான வழியில கேது கொடுப்பார், சரிங்களா, நல்ல நிலைமையில இருக்கும்போது. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது கேதுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் நிச்சயமா ஒரு பலம் பெற்ற தன்மையிலோ, ஒரு ஆட்சி பெற்ற தன்மையிலோ, அல்லது உச்சம் பெற்ற தன்மையிலோ, அல்லது நட்பு கிரகங்களோட சேர்க்கை பெற்றோ, அல்லது சுபகிரகமான குருவோடையோ சுக்கிரனுடைய சேர்க்கை பெற்றிருக்கும் போது நிச்சயமா கேது தசை ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில கொடுக்குங்க, சரிங்களா? கேது வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன இந்த இடத்துல எல்லாம் கூட பரவாயில்லைங்க, பன்னெண்டு பாவத்துல எங்க அமர்ந்தாலும் சரி வீடு கொடுத்தவன் மட்டும் ஓரளவுக்கு வலுவாயிட்டா போதும், அந்த பாவத்துக்கு ஏற்ப சுப விஷயங்கள் கண்டிப்பா கிடைக்கும் உங்களோட வாழ்க்கையில, சரிங்களா? எட்டாம் இடத்துல அமர்ந்தா கூட கேதுவுக்கு வீடு கொடுத்தவன் வலுப்பெற்ற தன்மையில சுபகிரக சேர்க்கை பெறும்போது கண்டிப்பா கடல் கடந்து வெளிநாடு போயிட்டு அங்க போய் பழக்க வைப்பார் இந்த கேது, சரிங்களா? அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல இருந்தா கூட ஞான மார்க்கத்துக்கான விஷயங்களுக்குள்ள கொண்டு போவார். அதே மாதிரி வெளிநாடு பிறந்த இடத்தை விட்டு வெளியே போய் பழக்க வைப்பார். ஏன்னா எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் வலுப்பெறும் போது மறைவு தேசங்கள் பிறந்த இடத்தை விட்டு வெளியே போய் பழக்கக்கூடிய தன்மைகளை கேது வந்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது கேதுவுக்கு வீடு கொடுத்தவுடைய வலுவும் அதிகமா நமக்கு தேவை. அதே மாதிரி கேதுவை பார்த்த கிரகம், கேதுவோட சேர்ந்த கிரகம், அதே மாதிரி கேதுவுக்கு கேந்திர திரிகோணங்கள்ல அமர்ந்த கிரகத்துடைய தன்மைகளையும் இந்த கேது வந்து பிடுங்கி செய்வார் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல இந்த குருனுடைய அணிகள் சொல்லப்படக்கூடிய இந்த சிம்மம், விருச்சிகம், கடகம், அதே மாதிரி மீனம், தனுசு, மேஷம் இந்த ராசி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா கேது நன்மையை தான் கொடுப்பாருங்க. எப்படிப்பட்ட நன்மையில இருந்தாலும் சரிங்க, இந்த குருவுடைய அணிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த செவ்வாய், சூரியன், சந்திரன் இவங்களுடைய லக்னங்களையோ அல்லது ராசி நீங்க பிறக்கும் போது இந்த கேது தசையானது ஓரளவுக்கு நன்மையை கொடுக்கும். எப்படிப்பட்ட நன்மையில இருந்தாலும் சரி, சரிங்களா? இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலன் தான், சரிங்களா? இது ஒரு விஷயமா நம்ம பார்க்கணும். அதே மாதிரி கேது பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா சுபர்களுடைய வீடுகளான மீனம், தனுசு, ரிஷபம், துலாம், கடகம் ஸோ இந்த இடங்கள்ல அமரும் போதும் கேது ஓரளவுக்கு நன்மைகளை வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இதுல வந்து பாத்தீங்கன்னா ராகு அப்படின்ற ஒரு கிரகம் வந்து எல்லாத்தையுமே விரிவுபடுத்தி கொண்டே போகும். ராகு அப்படின்னாவே வந்து பேராசை அப்படின்னு ராகு எடுத்துக்கலாங்க. ராகு தசை நடக்கிறவங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது, எவ்வளவு சம்பாதித்தாலும் பத்தவே பத்தாதுங்க. இன்னும் வேணும், இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு அந்த பணத்தை சேமிக்கிறதுக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டே இருக்கும் சம்பாத்தியம். ஆனா கேது அப்படி கிடையாதுங்க, எல்லாத்தையுமே சுருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் கேது, சரிங்களா? அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நவகிரக வரிசையில இந்த கேதுவுக்கு அதிகமான பலத்தை கொடுத்துருக்காங்க. ஞானம், அதாவது ஒண்ணுமே இல்லாத ஒரு தன்மையை வந்து உணர வைக்கின்ற கிரகம் கேது தான். அதனால ஒரு பற்றற்ற தன்மையில கொண்டு போறதுனால தான் இந்த கேதுவுக்கு அதிகமான பலத்தை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம பெரும்பாலும் நூத்துல தொண்ணூறு சதவீதம் பேருக்கு நீங்க கேது தசை நடக்கிறவங்களுக்கு பாருங்க, மீதி பத்து சதவீதம் பேருக்கு ஓரளவுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்துருவாங்க. ஆனா நைன்டி பர்சன்ட் கேது தசை நடக்கிறவங்களுக்கு பாருங்க, கேது ஏன்னா கே மற்ற கிரகத்தை மாதிரி கேது ஈஸியா நன்மையை கொடுத்துட மாட்டாருங்க. அதாவது ஒரு மனுஷனை ஒரு பற்றற்ற தன்மைக்கு கேது வந்து கொண்டு வருவார். உண்மையை வந்து வெளிச்சம் போட்டு காமிப்பார் இந்த கேது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வந்து இவ்வளவுதான், இதுதான் மனுஷனுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் போட்டு காமிச்சிருவார். அதாவது இந்த உடம்பு வந்து பொய், இந்த உறவுகள் எல்லாமே பொய், இந்த உலகமே வந்து ஒரு மாயை, எல்லாம் மாயை, எல்லாம் சாயின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி எல்லாமே மாயை தான் இங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான ஒரு ஞானத்தை தருகின்ற கிரகம் தான் கேது. குறிப்பா நல்லா பாருங்க, கேது நடக்கிறவங்க நல்ல ட்ரெஸ்ஸை கூட கேது வந்து போட விட மாட்டாருங்க, ஷேவ் கூட பண்ண விட மாட்டார், தாடியும் தோசையும் சுத்த வைப்பார் இந்த கேது, சரிங்களா? அது மட்டும் இல்லாம நீங்க யார் மேலெல்லாம் பாசம் வச்சிருக்கீங்களோ அந்த பாசம் எல்லாமே வெறும் வேஷம் சொல்லிட்டு நிரூபிக்கக்கூடியவர் தான் இந்த கேதுங்க. அதாவது மனைவி, மக்கள், சொந்தம், பந்தம் எல்லாமே போலி, எல்லா உறவுடைய உண்மையான முகத்தையும் கேது தசையில நீங்க வந்து தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னே சொல்லலாங்க, சரிங்களா? சோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா எதுலையுமே ஒரு பற்றற்ற தன்மையை கேது வந்து உருவாக்கி கொடுப்பார். பெரும்பாலும் ஒரு ஜாதகத்துல கேது வந்து மிகப்பெரிய ஒரு நன்மை, மிகப்பெரிய ஒரு ஏற்றம் செய்யறது மிக சிலருக்கு மட்டும்தாங்க. நூ நூத்துல தொண்ணூறு சதவீதம் பேருக்கு கேது தசையில கொஞ்சம் கஷ்டங்கள் தான் அதிகமா இருக்கு. மீதி பத்து சதவீதம் பேருக்கு மட்டும்தான் நன்மையான ஏற்றம் கிடைக்கிறது. அது யாருன்னா அந்த கேது சார்ந்த துறையில கேது சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு மட்டும்தான் கேது தசையில நன்மைகள் நடக்கும், சரிங்களா?
மீதி வந்து நான் சொகுசா இருப்பேன், நான் வந்து லைஃப் வந்து லக்ஸூரியஸா வாழ்வேன், எனக்கு இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது அப்படின்றவங்களுக்கு எல்லாத்தையுமே முடக்கி வைப்பார் இந்த கேது. சரிங்களா? அதாவது நல்லா இருந்தவன் ஒண்ணுமே இல்லாதனா உருக்கி வைப்பார் இந்த கேது. அதுதான் விஷயம். அந்த கேதசை அதுதான் பண்ணும். கேதசை நடக்கும்போது பெரும்பாலும் ரொம்ப சிம்பிளா இருக்கணும் வாழ்க்கையில, பெருசா அதிகமா ஆசைப்படக்கூடாது, அதிகமா கோயில்களுக்கு போகணும், குறிப்பா விநாயகர் வழிபாடு அதிகமா போகணும் கேதசை நடக்கிறவங்களுக்கு. ஸோ இப்படியாக வாழ்க்கையை நீங்க சுருக்கி கொண்டு வாழ்ந்தீங்கன்னா கேதசை கண்டிப்பா நல்லாவே இருக்கும், பிரச்சனையை கொடுக்காது. குறிப்பா குடும்ப வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்கவே கொடுக்காது. அதை விட்டுட்டு ரொம்ப லக்ஸூரியஸா செலவு பண்றது, பந்தாவா வாழ்க்கையை வாழ்றது அப்படின்ற போது இருக்கும்போது கண்டிப்பா உங்களை வந்து அப்படியே ஒரு பெருசா இருந்தவங்கள அப்படியே உலுக்கி உட்கார வச்சிரும் ஒரு இடத்துல இந்த அந்த கேது. சரி, கேது வந்து எந்த இடத்துலதான் நன்மை அப்படின்னு பார்க்கும்போது கேதுவுக்கு ரொம்ப உகந்த இடங்கள் பார்க்கும்போது உங்க லக்னத்திலிருந்து மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம் இந்த இடத்துல கேது இருக்கும்போது முதல் தர யோகத்தை கண்டிப்பா கேது செய்வார். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் இந்த இடங்கள்ல கேது தனித்து அமர்ந்து சுபகிரகங்களுடைய பார்வை சேர்க்கை கிடைக்கணும் அவருக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினொன்னுல தனித்திருந்து சுபகிரக பார்வை சேர்க்கை கிடைக்கலனாலும் பரவாயில்லைங்க, பாபர்களுடைய தொடர்பு கிடைக்கக்கூடாது. ரெண்டாவது லக்னத்திலிருந்து நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடத்துல அமர்ந்து குருவினுடைய பார்வையோ அல்லது சுக்கிரனுடைய பார்வையோ சேர்க்கை அவருக்கு கிடைக்கும் போது கேது தசை நன்மை செய்யும். ஆனா எப்படி இருந்தாலும் சரிங்க, நீங்க கேது தசை நடக்கும்போது பெருசா வந்து பந்தாவா வாழ்க்கையை வாழாம கொஞ்சம் சிம்பிளா ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை நீங்க வாழும்போது கண்டிப்பா நல்லா இருக்கும். கேது தசை குடும்பத்திலையும் பிரச்சனை இருக்காது, வேலையும் பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா கண்டிப்பா வேலை ரீதியாகவும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க, அலைச்சல்கள், பிரச்சனைகள், கடுப்பான ஒரு தன்மை, வேலை செய்யறதுக்கே பிடிக்காது, ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் வந்து கொண்டு போவார். அதே மாதிரி குடும்பத்தையும் பாத்தீங்கன்னா பிரச்சனையை கொடுப்பார் இந்த கேது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கேதுனுடைய துறைகள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எல்லாமே கேதுனுடைய ஆதிக்கத்தின் கீழே வந்துருங்க. அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த துறைகள் எல்லாமே கேது ஆதிக்கத்தின் கீழே வந்துருங்க. அது மட்டும் இல்லாம இந்த கேதுவுக்கு வந்து விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட அறிவியல் சார்ந்த துறையும் இந்த கேதுடைய ஆதிக்கத்தின் கீழே வரும். ஸோ இது சார்ந்த அந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறிவியல் சார்ந்த அல்லது மருத்துவம் சார்ந்த துறைகளுக்குள்ள நீங்க போகும்போது கண்டிப்பா கேது தசை உங்களுக்கு நன்மைகளை கண்டிப்பா செய்யும் அப்படின்னு சொன்னா பெரிதளவுக்கு பிரச்சனையை கொடுக்காதுங்க. ஆனா இந்த கேது வந்து எப்படி இருந்தாலும் சரிங்க, இந்த கேதுவுக்கு செவ்வாயினுடைய தொடர்போ அல்லது வந்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய தொடர்போ கிடைக்காம இருக்கிறது சிறப்பு. சனி சனி கேது சேர்க்கை வந்து அதிகமா ஆன்மீக ஈடுபாட்டுல கொண்டு போயிடும். ஆனா கேது செவ்வாய், கேது சூரியன் சேர்க்கை வந்து கேது சந்திரன் சேர்க்கை ரொம்ப மோசமானதுங்க இருக்கிறதுலே. கேதுவோட சூரியன் சேர்ந்தாலும் தப்பு தான், கேதுவோட சந்திரன் சேர்ந்தாலும் தப்பு தான். இந்த டெய்லி வந்து பாத்தீங்கன்னா கோயில்களுக்கு போறவங்க அதிகமா வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமையும் சரி வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமைன்னு சொல்லிட்டு நாள் கணக்கு பார்க்காம விரதம் இருக்கிறாங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கேது சந்திரன் சேர்க்கை கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த அமாவாசை நாட்கள்ல மனம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறது, உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறது, பௌர்ணமி நாட்கள்ல வந்து ஒரு வித்தியாசமா நடந்துக்கிறவங்க எல்லா ஜாதகத்திலையும் நீங்க பாருங்க, கண்டிப்பா இந்த கேது சந்திரன் சேர்க்கை கண்டிப்பா இருக்கும்.
அதே மாதிரி கேது சூரியன் சேர்க்கை இருக்கும்போது பாத்தீங்கன்னா தைரியத்தை குறைச்சிரும், தந்தையால பிரச்சனைகளை கொடுக்கும், தந்தை வழி உறவுகளால பிரச்சனை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி கேது சந்திரன் சேர்க்கை இருக்கும்போது அம்மாவால பிரச்சனை கொடுக்கும், தாயாருக்கு உடல் உபாதைகளை கொடுக்குங்க, மனம் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். அதே மாதிரி கேது சூரியன் சேர்க்கை இருக்கும்போது தன்னம்பிக்கை இல்லாத ஒரு நபரா ஜாதகர் இருப்பார். எல்லாத்துக்குமே பயந்து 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 வாழ்க்கையை வந்து கொண்டு போகின்ற தன்மைகளை நிறைய இடங்கள்ல கேது சூரியன் சேர்க்கை தனித்து இருக்கும்போது செய்துங்க. அதே சுபகிரக பார்வை சுபகிரக சேர்க்கை இருக்கும்போது பலன் கண்டிப்பா டோட்டலா வேற மாதிரி இருக்கும், வித்தியாசமா இருக்கும், நல்லதா நடக்கும். சரிங்களா? ஆனா நான் சொல்றது தனித்த பலன்கள் தான். சரிங்களா? ஸோ எல்லா வகையிலும் நீங்க பாத்தீங்கன்னா கேது வந்து ஒரு ஞானக்காரகன். சரிங்களா? எல்லாத்தையுமே ஒடுக்கி, அதாவது ஒரு பற்றற்ற தன்மையில அந்த ஜாதகனை கொண்டு வரக்கூடிய கிரகம் தான் கேது. கேதஸ் நடக்கும்போது பெரும்பாலும் எதுலையுமே நீங்க பற்று இல்லாம ஓரளவுக்கு சிம்பிளா நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா லைஃப்ல நல்ல ஒரு ஏற்றத்தை பார்ப்பீங்க. மாறாக ஒரு மாதிரி ரொம்ப அழட்டிக்கிட்டு பந்தாவா லைஃப் வந்து கொண்டு போறீங்கன்னு நினைக்கிறேன், கண்டிப்பா நீங்க வந்து கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி அரச மரத்து பிள்ளையார் வழிபாடு கேதஸ் நடக்கிறவங்க கண்டிப்பா நீங்க பண்ணுங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் தவறாம பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பா வாழ்க்கையுடைய கஷ்டங்கள் விலகும், சந்தோஷம் அதிகரிக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.